அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியலில் பார்த்தோம் அப்படின்னா பாடம் 10 பொருளாதார தாவரவியல். இதில் பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இந்த மதிப்பீடு பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் கூற்றுக்களை கருத்தில் கொண்டு சரியானவற்றை தேர்ந்தெடு. ஒன்று பாருங்கள், தானியங்கள் புல் குடும்ப உறுப்பினர்கள். இரண்டாவது பாருங்கள், பெரும்பான்மையான உணவு தானியங்கள் ஒரு விதையிலே தாவர தொகுதியை சார்ந்தவைன்னு சொல்லியிருக்காங்க. தானியங்கள் பார்த்தோம் அப்படின்னா புல் குடும்ப உறுப்பினர்கள் தான். அப்போ முதல்ல இருக்கக்கூடிய கூற்று வந்து சரியானது தான். இரண்டாவது கூற்றும் உணவு தானியங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதையிலே தாவர தொகுதி தான் சார்ந்தது. அதாவது உணவு தானியங்கள் அப்படின்னா சோளம், கம்பு இது எல்லாமே. அப்போ ஆவிடை 1 மற்றும் 2 ரெண்டுமே சரியானவை தான். சரியா? அடுத்து கூற்று பாருங்க, காய்கறிகள் வந்து ஆரோக்கியமான உணவின் முக்கிய அங்கமாகும். காரணம், காய்கறிகள் சதைப்பற்றான இனிய வாசனை மற்றும் சுவைகள் கொண்ட தாவர பகுதிகளாகும். கூற்று வந்து சரிதான். காய்கறிகள் வந்து ஆரோக்கியமான உணவு தான். அப்போ கூற்று சரி. ஆனால் காரணம் வந்து தவறானது. ஏன்னா காய்கறிகள் வந்து சதைப்பற்றாக இருக்கும், ஆனால் இனிய வாசனை சுவைகள் கொண்டதாக இருக்காது. சுவைகள் கொண்டதாக கூட இருக்கும். நம்ம வந்து சமைக்கிறப்ப அது வந்து காய்கறிகளோட சுவையை உணரலாம். ஆனால் இனிய வாசனை இந்த மாதிரி இருக்குங்கிறது தவறான கூற்றாக இருக்குது. அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சத்துக்கள் அடங்கி இருக்கும். அதனால் இது தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து வேர்க்கடலையின் பிறப்பிடம் பார்த்தோம் அப்படின்னா பிரேசில். இதுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து கூற்று 1 பாருங்கள், காஃபி காஃபின் கொண்டது. காஃபியில் என்ன இருக்கும்? காஃபின் இருக்கும். அப்போ வந்து இது சரிதான். கூற்று 2 பாருங்கள், காஃபி பருகுவதால் புற்றுநோய் வளர்க்கும் அப்படின்ட்டு. காஃபி பருகுவதால் புற்றுநோய் வளராது, புற்றுநோயை தடுக்கும். அதனால் வந்து கூற்று 1 சரி, காரணம் வந்து கூற்று 2 வந்து தவறு. அப்போ விடை ஆ. டெக்டோனா கிராண்டிஸ் என்பது எந்த குடும்பத்தின் தாவரம்? டெக்டோனா கிராண்டிஸ் வந்து எந்த குடும்பத்தின் தாவரம்? லேமியேசி. அப்போ ஆ விடை. அடுத்து டேமரிடைஸ் இந்தியாவின் பிறப்பிடம் எது? ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டல பகுதி. பருத்தியின் புது உலக சிற்றினங்கள் காசிபியம் பார்படன்ஸ், கானா காசிபியம். சரியா? அப்போ ஆப்ஷன் இ. அடுத்து பாருங்கள், கூற்று மஞ்சள் பல்வேறு புற்றுநோய்களை எதிர்க்கிறது. காரணம், மஞ்சளில் குர்குமின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதுன்றிருக்கு. இதற்கு விடை வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி. ஏன்னா மஞ்சள் வந்து புற்றுநோய்களை வந்து எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அது மாதிரி மஞ்சளில் என்ன இருக்குது? ஆன்டி ஆக்சிடென்ட் குர்குமின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அடுத்து சரியான இணையை கண்டறிகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா ரப்பர் வந்து சோரியோ ரொபாஸ்டான் இருக்குது. சோரியோ ரொபாஸ்டா வந்து தவறு. ஏன்னா அதில் வந்து ஹீவியா பிரான்சிலன்சிஸ் தான் சரி. அதனால் வந்து தவறு. சாயம் இண்டிகோஃபெரா அன்னாக்டா, இதுதான் சரியான விடை. அடுத்து கட்டை அப்படிங்கிறது சைப்ரஸ் பேப்பிரஸ்ன்னு இருக்குது. இது என்ன சைப்ரஸ் பேப்பிரஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எது தயாரிக்க பயன்படுது? பேப்பர் தயாரிக்கிறது, அப்புறம் காகிதம் தயாரிக்க தான் பயன்படுது. இது தவறுது. மரக்கூழ் பார்த்தோம் அப்படின்னா ஹீவியா பிரான்சிலென்சிஸ் இருக்குது. மரக்கூழ் வந்து ஹீவியா பிரான்சிலென்சிஸ் தயாரிக்கப்படாது. அதுக்கு வந்து எதனால் அப்படின்னா மரக்கூழ் வந்து ரப்பர் பிளான்ட்லேருந்து தயாரிக்கிறாங்க.
அதாவது இண்டிகோஃபெரா அனக்டா அப்படிங்கிறது அவுரி அப்படிங்கிற சாயம் தயாரிப்பில் யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு விடை வந்து ஆ தான். சரியா? அடுத்து பார்க்கலாம். பின்வரும் கூற்றுக்களை கவனித்து அவற்றிலிருந்து சரியானவற்றை தேர்வு செய்வோம்ன்றது. கூற்று 1 பாருங்கள். மணமூட்டிகள் அத்தியாவசிய எண்ணெயிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்றன. கூற்று 2, அத்தியாவசிய எண்ணெய்கள் தாவரங்களின் பல்வேறு பகுதிகளிலிருந்து உருவாக்குகின்றன இருக்குது. இது ரெண்டுமே விடை சரிதான். அப்போ இரண்டு கூற்றுகளும் சரியானவை. அடுத்து ஏன்னா மணமூட்டிகள் அப்படிங்கிறது அத்தியாவசிய எண்ணெயிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற, அத்தியாவசிய எண்ணெய்னா நம்ம நிறைய எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறக்கூடிய எண்ணெய்கள், அந்த எண்ணெய்கள்லாம் வந்து ரோஸ் ஆயில், ஜாஸ்மின் ஆயில் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் சொல்லலாம். சாண்டல் வுட்லேருந்து தயாரிக்கக்கூடிய ஆயில் அதெல்லாம் சொல்லுவோம். அது மாதிரி அத்தியாவசிய எண்ணெய்கள் வந்து தாவரங்களை பல்வேறு பகுதிகளிலிருந்து எடுக்கிறாங்க. இப்போ ரோஸில் வந்து வந்தால் அதோட இலைகள்லேருந்தும், எலுமிச்சம்பழம் ஆரஞ்சுலாம் பார்த்தா அந்த தோல்லேருந்தும், சந்தனமெல்லாம் உட்டுலேருந்து எடுக்கிறாங்களே, அதனால தாவரங்களோட பல்வேறு பகுதிகளிலிருந்து உருவாக்குறாங்க. இப்போ இரண்டு கூற்றுக்களும் சரியானவை தான். அடுத்து கீழ்கண்ட கூற்றுக்களை கவனித்து பின்வருவனவற்றுள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும் இருக்குது. கூற்று 1 பாருங்கள். சித்த மருத்துவத்தின் மருந்து ஆதாரமாக மூலிகைகள், விலங்குகளின் பாகங்கள், தாதுக்கள், தனிமங்கள் போன்றவைகள் உள்ளன. இது கூற்று 1 சரிதான். ஏன்னா சித்த மருத்துவம் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. மூலிகை, விலங்குகளோட பாகங்கள், தாதுக்கள், தனிமங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி கூற்று 2, நீண்ட நாட்கள் கெடாத மருந்துகள் தயாரிக்க கனிமங்கள் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்க உலோகங்கள், உப்பு இந்த மாதிரி கனிமங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. அப்போ கூற்று இரண்டும் சரிதான். அப்போ கூற்றுகள் இரண்டும் சரியானவை. அடுத்து பாருங்கள், செயலாக்க மூல மருந்து டிரான்ஸ் டெட்ரா ஹெட்ரோஹெனாஃபினால் எதில் உள்ளது அப்படின்னு இது THC அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கஞ்சா செடியில் இருக்குது. அடுத்து பின்வருவனவற்றுள் பொருத்தமான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. பனைமரம் வந்து பிரேசிலை பிறப்பிடமாக கொண்டது. இது வந்து தவறு. ஏன்னா பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரம் எதுன்னா பனைமரம். அப்போ தமிழ்நாட்டில் இது அதிகமாக க்ரோ ஆகுது. ஆனால் இதோட ரீஜியன் வந்து, அதாவது ரீஜியன் அப்படின்னா பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிரிக்கா, ஆசியா, நியூ கைனலாம் சொல்லலாம். அடுத்து கரும்பு வந்து அதனால் இது தவறு, பொருத்தமான இணை கிடையாது. அடுத்து கரும்பு வந்து கன்னியாகுமரியில் அதிக அளவு உள்ளதுன்னா இது தவறு. ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கும். எக்ஸப்டாக பார்த்தா கன்னியாகுமரி, நீலகிரியில் கிடையாது. சரியா? அதனால் இந்த இதுவும் தவறு தான். அடுத்து ஸ்டீவியோ அப்படிங்கிறது இயற்கை இனிப்பு, இது கரெக்டு. ஸ்டீவியோ வந்து இயற்கை இனிப்பு தான் சரி. பதநீர் அப்படிங்கிறது எத்தனாலுக்காக நொதிக்க வைக்க பயன்படுத்துகிறதுன்னு தவறு. ஏன்னா ஃபெர்மெண்டட் பண்ணுறப்ப டோடி தான் கிடைக்கும். அதில் வந்து ஜாங்கிரி இது தயாரிக்கிறாங்க ப்ராசஸ். அப்போ இந்த இதுவும் தவறு தான். அடுத்து கேள்வி பதிலாக இருக்குமா? இதற்கான விடையை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.